வணக்கம் நண்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு இப்போ ராசிநாதன் 11ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. லாபஸ்தானத்துல ராசிநாதன் அமைஞ்சிருக்கிறதால இந்த மாசம் நீங்க பலவித நல்ல பலனை தான் பெற போறீங்க. உறுதியான மனநிலைமையும் அதிகாரத்தையும் தொடர்ந்து கொண்டுட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, வேலை மாதிரி விஷயங்களுக்கு கூட உங்க கடின உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரமும் பலனும் கிடைக்கும். வேலையில பதவி உயர்வு கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமை மேம்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். லாபம், சேமிப்பு இது எல்லாமே உங்களால இந்த மாசம் செய்ய முடியும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கூட இனி நல்லுறவு பராமரிக்க முடியும்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு பெரிய பிரச்சனையுமே ஏற்படாது. தொடர்ந்து நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு இந்த மாதம் மட்டும் இல்லை, எப்போதும் சிறப்பா இருக்கும். தொடர்ந்து சிம்மராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்கிறத சுருக்கமா பார்த்துடலாம். சிம்ம ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சூரிய பகவான் தான். சிம்ம ராசியில மகம் பூரம் நட்சத்திரத்தோட 4 பாதமும் உத்திரம் நட்சத்திரத்தோட 1ஆம் பாதமும் அடங்கியிருக்குது. சிம்ம ராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட அங்கமைப்புல இதயத்தை குறிக்கக்கூடிய 2வது சரராசி. சிம்ம ராசிக்கு பகல்ல தான் வலு அதிகம்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசிக்காரங்க ஒரு முடிவு எடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டுமே அதை மாத்திக்க மாட்டாங்க. சிந்தனையா இருந்தாலும் சரி, சொல் செயல் எல்லாத்துலயுமே ஒரு வேகம் இருக்கும். சிம்ம ராசியில பிறந்தவங்க சின்ன வயசுல ஒல்லியா இருந்தாலும் வயது ஏற ஏற உருவத்துக்கு தகுந்த பருமனும் உயரத்துக்கு தகுந்த அழகும் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்போதுமே வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனா சண்டைன்னு வந்துட்டா ரெண்டுல ஒண்ணு பார்த்துடுவாங்க. தனக்கு இடையூறு செய்யக்கூடியவங்க யாரா இருந்தாலும் அவங்கள வேரோட கழிச்சு பின்னாடி தான் நிம்மதி அடைவாங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க சிவகோத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லலாம். சிவனுடைய அம்சமாவே சூரியன் விளங்குறதால, சூரியன் இவங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால இவங்களால எப்போதும், அதாவது சூரியனுக்கு நிகரா இருக்கக்கூடிய தலங்களுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இவங்க வாழ்வு சுபிட்சமா ஆறியும். அந்த வகையில திருவண்ணாமலையை சாட்சின்னு சொல்லலாம். கொழுந்து விட்டு அக்னியா கருணையோட பொருட்டு இங்கு மலையா குளிர்ந்திருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். சிவனே மலையாகவும் மலையே சிவமாகவும் பிரிக்க முடியாதபடி திருவண்ணாமலை விளங்குது. இந்த தலங்களுக்கு நீங்க சென்று வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஏற்றம் எப்போது இருக்கும், ஏமாற்றங்கிற நிலைமையே ஏற்படாது. தொடர்ந்து அருணாச்சலேஸ்வரரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க எதிர்காலம் சிறப்பா இருக்கும். ஆனி மாதங்கள்ல இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில நம்ம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை அடுத்தடுத்து நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பல பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்ப 9043637512. மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா இந்த ஆனி மாதங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம பார்த்திடலாம்.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாவே ஞான மோட்சக்காரங்கன்னு சொல்லக்கூடிய கேதுவும் ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இவங்க இரண்டு பேரோட அம்சத்துல பிறந்தவங்க தான் இந்த மக நட்சத்திரக்காரங்க. எல்லா விஷயங்களுமே இவங்களால மேன்மைங்கிறது இவங்களுக்கு இருக்கும். இந்த ஆணி மாசம் உங்களுக்கு பல வகையிலும் நன்மை கிடைக்கக்கூடிய மாதமா தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்துல இப்ப சந்திரிக்கிறாங்க. இதனால இது வரைக்கும் பல நெருக்கடிகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. தொழில ஒரு தடை, குடும்ப வாழ்க்கையில அடிக்கடி சண்டை சச்சரவு, உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, இப்படி பல விஷயங்களை உங்களால சமாளிக்க முடியாத சூழ்நிலை உருவாகிருக்கலாம். இனி இந்த ஆணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. வருகிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போதுமே யோகம்தான். இந்த மாதங்களை எந்த அளவுக்கு சரியா பயன்படுத்தி பல திட்டங்களை நீங்க வகுக்கிறீங்களோ, அதை செயல்படுத்துறீங்களோ அந்த அளவுல உங்களால நல்ல பலன் எப்போதுமே பெற முடியும். ஒரு அஸ்திவாரம்னு சொல்லலாம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாகவும் 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இனி சங்கடங்களை எல்லாமே நீக்கி தரக்கூடிய இடங்கள இருந்து இருக்கிறாரு. ஜூன் 19க்கு பின்னாடி சனி பகவான் வக்கரமடைகிற நிலையில இருக்கிறதால உங்க நிலையில மாற்றம் முன்னேற்றம்னு சொல்லலாம். தைரியமா செயல்படுங்க, உங்க வாழ்க்கையில வெற்றி தான். குருவோட பார்வை 2, 4, 6 இடங்களை பதிஞ்சிருக்கிறதால குடும்பத்துல இனி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பண வரவு கூட நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு தான் இருக்கும். வியாபாரம் தொழிலா இருந்தாலும் சரி எல்லா வகையிலும் ஒரு முன்னேற்றம், மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய வாய்ப்பும் வழக்குகள் கூட சாதகமாகக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. ஆரோக்கியமா தொடர்ந்து செயல்பட்டுட்டு வாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது அதிர்ஷ்டமான மாதம் தான் சொல்லணும். கடந்த காலத்துல பல சங்கடங்களை சந்திச்சு கொண்டு இருந்தவங்களுக்கு இனி ஒவ்வொன்றா விலக போகுது. அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்ப செல்வாக்கு உயர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் தான். விவசாயிகளா இருக்கக்கூடியவங்க உங்க செயல்கள்ல தொடர்ந்து கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. மாணவர்களுடைய விருப்பம் உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி அமையும். கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது வரைக்கும் ஈகோ பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. சின்ன சின்னதா சண்டையெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அந்த பிரச்சனைக்கு இனி முடிவு வரப்போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இனி அனுசரிச்சு போகக்கூடிய மனநிலைமை உங்க மனசுல உண்டாகி இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்துமே நீங்க பேச்சுல மட்டும் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா எப்போதுமே உங்க குடும்ப வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். தொடர்ந்து நீங்க வாராகி அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாக பண்ண முடியும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரிய பகவானையும் சுக்கிர பகவானையும் இரண்டு பேருடைய அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாசம் பல வகையிலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் மாதம் முழுசுமே நன்மை வழங்க இருக்கிறதால பொருளாதார நெருக்கடிங்கிறது விலகும். உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். பணம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் குரு ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால அவருடைய பார்வையும் கூடவே இருக்கிறதால குடும்பத்துல இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் விலகி இனி ஒற்றுமை உண்டாக போகுது. பண வரவுன்னு பார்க்கிறப்ப கூட அது மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில தான் இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிரி தொல்லை கூட இனி விலக ஆரம்பிக்கும். இழுபறியா இருந்துட்டு வந்த வழக்கு கூட உங்களுக்கு சாதகமா தான் முடியும். உடல் நிலையில இருந்துட்டு வந்த சங்கடமும் விலகி போகும். 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால உள்ளுக்குள்ள இருந்துட்டு வந்த பிரச்சனை நெருக்கடிகள் எல்லாமே நீங்க போகுது. உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலம்னு சொல்லலாம். நினைச்சது நினைச்ச மாதிரி உங்களால சாதிக்க முடியும். தொடர்ந்து விடாமுயற்சியோடையும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வாங்க. எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் தீர்க்கமா செயல்படுறதும் அனுபவமிக்கவங்களோட ஆலோசனை பெற்று நீங்க செஞ்சுட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். செய்யற தொழில் எதா இருந்தாலும் வெற்றி அடையும். விவசாயிகளா இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. லாபத்தை உங்களால அடைய முடியும். இன்றைய சூழ்நிலையில எந்தக்கு தகுந்த மாதிரியான மகசூலை நீங்க தேர்ந்தெடுக்கிறது, இன்றைய சூழ்நிலையில எது பொருந்துங்கிற மாதிரி இன்றைய நிலவரம் எப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்க முதலீடு செய்யறதும் விவசாயத்துல நீங்க செயல்படுறதும் நல்லது. அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்க செல்வாக்கோட இருக்க போறீங்க. கூட்டு தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு கூட இது வரைக்கும் உங்க தொழில இருந்துட்டு வந்த சங்கடங்கிறது இனி மறைய ஆரம்பிக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கூட மேற்படிப்புக்காக நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாறும். உங்க கனவு நனவாக போகுதுன்னு சொல்லலாம். சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க நவகிரகத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா பல வகையிலும் நன்மை உண்டாகும். உத்திரம் ஒன்னா பாத உடையவங்களுக்கு ஆத்மகாரகன் சொல்லக்கூடிய சூரியனோட நட்சத்திரத்திலையும் ராசியிலையும் பிறந்து சக்தி மிக்கவங்களா விளங்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அது நீங்க தான். பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆனி மாசம் பல வகையிலும் நன்மையான மாதமா தான் இருக்குது. ராசிநாதன் லாபஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யறதால பொருளாதார நெருக்கடிகள்ங்கிறது விலக ஆரம்பிக்கும். வர வேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேரும். அரசு வழியிலான முயற்சி கூட ஆதாயத்தை தான் தரும். தடைப்பட்ட வேலைக்கு ஒரு முடிவு வரப்போகுதுன்னு சொல்லலாம். வழக்கு உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் அஷ்டமஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்யறதால வெளிநாட்டு முயற்சிகள்ல தடை தாமதம் இது எல்லாமே ஏற்படலாம். அந்நீரால இருந்துட்டு வந்த சங்கடம் எல்லாமே மறையினாலுமே கொஞ்சம் நீங்க சமாளிச்சுட்டு வரதான் நல்லது. குடும்பஸ்தானத்துல கேது சஞ்சாரம் இருக்கிறதால குரு பார்வையும் கூடவே பதிஞ்சிருக்கிறதால குடும்பத்துல மகிழ்ச்சிங்கிறது அதிகரிக்கும். ஆனா அந்நியர்களோட தலையீட்டை மட்டும் உங்க குடும்ப வாழ்க்கையில விடாதீங்க. உங்க குடும்ப விஷயங்களும் நீங்க அந்நியர்கிட்ட சொல்லாம இருக்கிறது நல்லது. பண வரவுன்னு பார்க்கிறப்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த மாசம் யோகமான மாதம் தான் சொல்லலாம். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். போட்டியாளர்களால ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் கூட நீங்கும். நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி காட்ட போறீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்துட்டு வந்த நெருக்கடி கூட விலகும். 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வரக்கூடிய சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால நிம்மதியான நிலைமை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். புதுசா முயற்சிகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. அனுபவ அறிவுங்கிறது ரொம்ப முக்கியம். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் நடக்கும், எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் ஏற்படும். இந்த ஆனி மாதம் சிம்மராசிக்கு சூரியனோட பயிற்சின்னு பார்க்கிறப்ப 11ஆம் இடத்துல லாப வீட்டுல சஞ்சரிக்கிறதால விரும்பின பலனை பெறுவீங்க. நினைச்ச காரியங்கள் வெற்றி அடையும். உங்க வீழ்த்த முயன்றவங்க கூட இப்ப வீழ்ந்துதான் கிடப்பாங்க. அதே மாதிரி பல வகையில் உங்களுக்கு உதவி செய்ய பலரும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல காத்திருக்கிறாங்க. எதிரிகள் கூட இப்ப ஆதரவு கரம் காட்டக்கூடிய சூழ்நிலைன்னா சொல்லலாம். இருந்தாலும் நீங்க அந்நியர்களோட விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படுறதும் கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. அன்பார்ந்த சிம்மராசிக்காரங்க, உங்க ராசிக்கு லாபஸ்தானத்திலே சூரியன் இருக்கிறதால சொல்லவே தேவையில்லைங்க. வாழ்க்கையில பல முக்கியமான முடிவுகளை இந்த காலகட்டங்களை உங்களால எதிர்பார்க்க முடியும். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். பல வகையிலும் வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய மாதமா இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது.
ராசி அதிபதி 11ஆம் இடத்துல அமர்றதுங்கிறது மிகப்பெரிய புகழையும் கௌரவத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு தான். குறிப்பா நீங்க தேர்வு எழுதி அரசாங்க மாதிரியான விஷயங்களுக்கு காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த வாய்ப்பு உங்களுக்கு தான் சொல்லலாம். ஏற்கனவே 10ஆம் வீட்டுல குரு பகவான் அமர்ந்திருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய காரியமா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, கொஞ்சம் சோர்வு கொடுத்துட்டு இருந்தாலுமே வருகிற நாட்கள்ல உங்களுக்கு ஏற்றம் நிறைஞ்சதா இருக்குங்கிறத எந்த சந்தேகமும் இல்லை. மொத்தத்துல நீங்க எதையுமே தீர்க்கமா ஆலோசனை செஞ்சிருந்தும் விடாமுயற்சியோடைய தன்னம்பிக்கையோட போராடிட்டு வர்றதும் உங்களுக்கு பல வகையிலும் வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய வாய்ப்பு தான் இந்த ஆனி மாசம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.